கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் விசுவாசத்தினுடைய கண்கள் என்பதை பற்றி இப்போது பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம நிறைய ப்ரேயர் பண்ணுகிறோம், நிறைய வந்து வேண்டுதல் வைக்கிறோம், ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? வருத்தப்படுகிறீங்களா? சில நேரம் நடக்குது, சில நேரம் நடக்கவில்லை. அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். கர்த்தரிடம் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆனால் ஜெபத்துக்கு சில வேளை பதிலை காணமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கக்கூடும். இப்போ நான் சொல்ல வாரதை நல்லா கவனமாக கேளுங்க. இது வந்து நானாக கொடுக்கிற மெசேஜ் இல்லை, ஒரு ஊழியக்காரன் கொடுத்த மெசேஜை எனக்கு அது வந்து என்னுடைய இருதயத்தை தொட்டது. நானும் இதே மாதிரி சில ஜெபங்களுக்கு பதில் வராமல் இருக்கிறது ஏன் என்று சொல்லி நான் நினைத்திருக்கிறேன். ஆகவே இந்த எனக்கு கடவுள் அனுப்பின, அதாவது கர்த்தர் அனுப்பின ஒரு பதிலாக நான் இதை எடுத்திருக்கிறேன். சில வேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இது பயன் தரக்கூடியதாக இருக்கலாம். இப்போ வந்து விசுவாசத்து விசுவாசம் என்றால் என்ன என்று நமக்கு தெரியும். காணாத ஒன்றை நம்புறது. இப்போ கடவுளை நாங்கள் நேரில் கண்ணால் பார்க்கல, ஆனாலும் கடவுள் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாங்கள் நம்புகிறோம் அல்லவா? அதுதான் விசுவாசம். சரியா? விசுவாசம் என்றால் ஒரு ஒன்று இல்லாததை இருக்கிறதாக நம்புகிறது தானே விசுவாசம். இயேசுவை நாங்கள் நம்புகிறோம். அவர் எங்களுக்கு எல்லாம் செய்கிறதை எங்களுக்கு உணர்வால் எங்களுக்கு தெரியும், அவர் செய்கிறது எல்லாத்தையும் தெரியுது. அப்போ விசுவாசம், இந்த விசுவாசத்தை நீங்கள் வந்து ஒரு, அது ஒரு கண். சரியா? விசுவாசம் என்பது ஒரு கண். அந்த விசுவாச கண்ணை நாங்கள் கூர்மைப்படுத்த வேண்டும். கூர்மைப்படுத்தணும் என்று சொன்னால், இப்போ வந்து நீங்கள் ஒன்றை விரும்பி கேட்குறீங்க. இப்போ உதாரணமாக ஒரு வீடு எனக்கு வேணும் என்று சொல்லி நீங்கள் கேட்குறீங்க அல்லது கட்டளை இடுகிறீர்கள். இப்போ நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எனக்கு இது கிடைப்பதாக, அல்லது என்னுடைய உடம்பில் ஒரு கட்டி இருக்குன்னா இந்த கட்டி மறைவதாக அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கட்டளை இடுகிறோம் தானே. அப்படி நீங்கள் கட்டளை இடும்போது அல்லது சொல்லும்போது உங்களோட மன கண்ணில், அதாவது அந்த விசுவாச கண் வந்து பார்க்கும், ஒரு காட்சியை பார்க்கும். சரிதானே? இப்போ நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு வீடு வேணும் என்று சொல்லி நீங்கள் கட்டளை இடும்போது, அதை சொல்லும்போது நீங்கள் வந்து ஒரு வீட்டை பார்க்குறீங்க. ஒரு உங்களோட விசுவாச கண்ணில் ஒரு வீடு, ஒரு விஷுவல் தெரியும். ஒரு வீடு, ஒரு கட்டில் இருக்கும், ஒரு இந்த மாதிரியான ஒரு சோஃபாவில் நான் உட்கார்ந்துருக்கிறது போல், இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒரு காட்சி ஒன்று உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் அந்த விசுவாச கண்ணால் அந்த காட்சியை பார்க்குறீங்க. அந்த பார்வையை வந்து உங்களுக்கு அந்த வீடு கிடைக்கலன்னா நீங்கள் அதை அந்த காட்சியை பார்க்க மாட்டீங்கல்ல. அப்போ என்ன நடக்குமென்னா அந்த கண்ணினுடைய பார்வை வந்து மங்குதான். அப்போ நாங்கள் வந்து அந்த காட்சியை நாங்கள் பார்க்கணும். அதுதான் விசுவாசத்தின் கண்ணை கூர்மையாக வைத்திருப்பது. விசுவாசத்தின் கண்மையை எப்போதுமே கூர்மையாக வைத்திருக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு நடக்கிற மாதிரியே நீங்கள் அதை நினைக்க வேணும். இப்போ உங்களோட உடம்பில் ஒரு கட்டி இருக்குது, அது மறைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அது மறைஞ்சது போல் உங்களோட க அந்த விசுவாச கண்ணால் பார்க்கணும். அதாவது மனக்கண்ணுன்னு சொல்லுவாங்க தானே, அது மாதிரி இது விசுவாசத்தின் கண். அதால் நீங்கள் அதை கட்டி மறைஞ்சிடுத்து அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கண்டா, நீங்கள் அவர் சொல்கிறார் முப்பது நாளைக்குள்ளே உங்களுக்குரிய அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்கிறார். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து விசுவாசத்தோட அதை நோக்கி பார்த்து கொண்டிருந்தோம்னா அது கிடைக்கும். ஏனென்றால் இப்போ வந்து எலியா வந்து மழைக்காக அவர் ஒரு விசுவாசத்தின் கண்ணால் அவர் பார்க்குறார். பேர் இறைச்சி அது வந்து வானத்தில் எந்த ஒரு அடையாளமும் இல்லை, மழை வரக்கூடிய ஒரு அறிகுறியுமே இல்லை. அப்படி இருந்தும் அவர் வந்து வேண்டுதல் வைக்கிறார். அவர் வந்து விசுவாசத்தின் கண்ணில் பார்க்கிறார். ஒரு பெரிய பேரிரைச்சலோட பெரிய மழை பெய்கிறத பார்த்துட்டு தன்னுடைய ஊழியக்காரனை வேலைக்காரனை அனுப்புகிறார், நீ போய் பார்த்துட்டு வாண்டா. அவன் போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறான், அப்படியே ஒன்று மழை வர மாதிரி ஒரு அறிகுறியுமே இல்லைன்னு சொல்கிறான். இல்லை, அவர் சொல்கிறார் ஏழு தடவை ஏழு தடவை போய் பார்த்துட்டு வர, ஏழாவது தடவை தான் அந்த சின்ன கையளவு மேகம் தெரியுது என்று சொல்கிறான். அப்போ இவருக்குள்ளே இருக்கிற அந்த விசுவாசத்தின் கண்ணில் இவருக்கு தெரியுது. என்ன தெரியுது? பெரிய இரைச்சலோட மழை பெய்து கொண்டு இருக்குது. அப்போ வந்து வெளியில் போய் அப்போ உடனே கிடைக்காட்டாலும் நீங்கள் அவர் ஏழு தரம் போயிட்டு வந்தார் இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு உடனே கிடைக்காட்டி அந்த விசுவாசத்தின் கண்ணை நாங்கள் கூர்மையாக அப்படியே வச்சிருக்க அது நடக்கும். ஒரு கையில் ஒரு சின்ன மேகம்தான் வந்தது. ஆனால் இவர் சொல்கிறார், இல்லை பெரிய மழை, நீ போய் அந்த அவரை சொல்லு, ரதத்தை பூட்டிக்கிட்டு போக சொல்லி, ஏன்னு சொன்னால் பெரிய மழை வரப்போகுதுன்னு. பெரிய மழை வந்துச்சா இல்லையா? வந்தது தானே. அதுதான் விசுவாசத்துக்கான. ஏன் இயேசுவே ஒரு இடத்துல பாருங்க, அவருக்கு சில அவரை எவ்வளவு துன்புறுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, துப்புறாங்க, என்ன எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் பேசாமல் இருந்தார். ஏன் தெரியுமா? அவர் பின்னால் பார்க்குறார். அவர் அவரை ராஜாவாக அவங்க வழிபட போகிறாங்க. அந்த பின்னால் அது தெரியுது இல்லையா, அந்த விஷுவல் அப்படி தெரியுது. அதனால் அவர் இதை பொறுத்து கொள்ளுகிறார். ஏன்னு சொன்னால் பின்னால் பெருசாக நடக்க போகுது, அவரையே ராஜாவாக நாங்கள் தூக்கி வைக்க போகிறோம்ன்றது அவருக்கு தெரிகிறது. சரிதானே? அது அவரே செஞ்சு காட்டியிருக்கார். வேறு பார்த்தீங்கன்னா அந்த ஆபிரகாம் அவர் வந்து ஆண்டவர் கர்த்தர் சொல்கிறார், தன்னுடைய மகனை அவருடைய ஆபிரகாமுக்கு எத்தனையோ வயசுக்கு பிறகு, அதாவது தொண்ணூற்றி ஒன்பது வயசுக்கு பிறகு கொடுத்த மகன் கொண்டு பலியிட சொல்கிறார் என்ன. ஆனால் ஆபிரகாம் ஒன்றும் பேசாமல் அந்த விசுவாசத்தோட, ஏன்னா அவருடைய விசுவாச கண்ணில் அவருக்கு தெரிஞ்சது. கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னுடைய சந்ததிகள் பல்கி பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார் தானே. அப்போ அவருக்கு ஒரு சந்ததி வரணுமெண்டா அவருடைய மகன் உயிரோடு இருந்தால் தானே அது நடக்கும். அப்போ அவர் நினைக்கிறார், பின்னால் பெரிய சந்ததி எனக்கு வரப்போகுதுன்றது அந்த அந்த விசுவாசத்தின் கண்ணை பாருங்க. விசுவாசத்தின் கண் அந்த காட்சியை காணுது. அப்போ அவர் பயப்படையில்லை, ஏதோ கர்த்தர் என்ன செய்ய போகிறார், பலியிட சொல்லுகிறார். ஒருவேளை அவரை கொலை பண்ணிட்டு திரும்ப அவரை உயிரோட மீட்டு தருவார். ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஆனால் அதுக்கு பயப்பட தேவையில்லைண்டா. விசுவாசத்தின் கண், அவருடைய கண் திறந்திருந்தது, கூர்மையாக இருந்தது. பின்னால் பரம்பரையை பார்த்தார். சரிதானே? இப்போ புரியுதா உங்களுக்கு? விசுவாசத்தின் கண்ணை நாங்கள் கூர்மையாக வச்சிருக்க வேணும். வச்சிருந்தால்தான் நீங்கள் கேட்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கவலையே படாதீங்க. நீங்கள் கேட்குறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமெண்டா இந்த விசுவாசத்தின் கண்களை நீங்கள் கூர்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இப்போ எல்லாருக்குமே அந்த கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிப்போம். வல்லமையுள்ள நல்ல பிதாவே, கர்த்தாவே, விசுவாசத்தின் கண்களை கூர்மைப்படுத்துகின்ற அந்த நினைப்புகளை, அந்த நினைவுகளை எங்களுக்கு